ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் பீஸ்லேருந்து சுற்றியும் நம்ம ட்ரேஸ் எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்துல 2 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். எல்லா சைஸுக்குமே நீங்கள் 2 இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது வேஸ்ட் மெஷர்மெண்ட் 30 இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த இடத்துல 1 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். அதுவே வேஸ்ட் மெஷர்மெண்ட் 30 இன்ச்சுக்கு மேலே இருக்குது இடுப்பு சுற்றளவு அப்படின்னா 1.25 இன்ச் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம லைன் போட்டாச்சு. இந்த இடத்துல 1/2 இன்ச் மார்க் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி 1/2 இன்ச் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். இந்த அளவுகள் எல்லாமே எல்லா சைஸுக்குமே காமனான அளவு தான். இப்போ ஃபஸ்ட்டு டாட் நம்ம மெஷர்மெண்ட் குறிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கேருந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் டாட்டுடைய அளவு நம்ம எவ்வளோ பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் மெஷர்மெண்ட், அதாவது இடுப்பு சுற்றளவு 30 இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம 2 இன்ச் அல்லது 2.25 இன்ச் பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுவே 30 இன்ச்சுக்கு மேலே அப்படின்னா 2.5 அல்லது 2.75 பிடிச்சா கரெக்டாக இருக்கும். நான் 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதனுடைய சென்டர் பாயிண்ட் குறிச்சிட்டேன். சென்டர் பாயிண்ட்லேருந்து டாட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச் மார்க் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ 3 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த 2 பாயிண்ட்டையும் சேர்த்து லைன் போட்டுக்கணும். இப்போ லைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டாட்டுடைய மெஷர்மெண்ட் கிடைச்சிரும். இப்போ இதுலேருந்து செகண்ட் டாட் மெஷர்மெண்ட் எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கேருந்து 1/2 இன்ச் ரெண்டு சைடுமே நம்ம மார்க் பண்ணிட்டு அந்த ஷேப் கொடுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஒன்றா வச்சு லைன் போட்டுறணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் இங்கே ரெண்டையும் ஒன்றா இப்படி ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த கீழே அந்த ஷேப் கிடைச்சிரும். ஹூக்ஸ் பட்டி சைடில் நம்ம 1/4 இன்ச் வெளியே வந்து லைன் மார்க் பண்ணிட்டு மேலேருந்து கீழே அந்த 1/4 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்த ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ செகண்ட் டாட்டோடைய மெஷர்மெண்ட் நம்ம எங்கே குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே கழுத்து பகுதியிலேருந்து 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டு இப்போ இங்கிருந்து டேப்பை வச்சு கீழே வரைக்கும் நம்ம சென்டரு கீழே வரைக்கும் டேப்பை வச்சுட்டு இதனுடைய சென்டர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த பாயிண்ட்டையும் நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ இங்கிருந்து இதனுடைய லென்த்து வந்து நான் வந்து 2.75 இன்ச் வைக்கிறேன், கரெக்டாக வரும். ஸோ 2.75 இன்ச் நம்ம குறிச்சிட்டு இப்படி லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த டாட் பிடிக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் 1/4 இன்ச் பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த 1/4 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து மேலே இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ நம்ம செகண்ட் டாட்டும் குறிச்சாச்சு. மூணாவது டாட் எங்கே குறிக்கணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டாட்லேருந்து ஸ்கேலை கிராஸாக வச்சு ஒரு லைன் போட்டிங்கன்னா மூணாவது டாட்டுடைய அளவு கிடைச்சிரும். இடுப்பு சுற்றளவு வச்சு ஒரு ஃபுல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே தரேன், போய் பாருங்க. இப்போ நம்ம சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.